இல்லல்லாஹ் துஃப்லிஹூன், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அவங்க செஞ்ச பிரச்சாரம், கூட்டி வச்சு அழைச்சு செஞ்சது, மக்கள்கிட்ட போதிச்சதெல்லாம் இந்த ஒரு ஆர்டர் அடிப்படையில செஞ்ச விஷயங்கள் தான். ஆர்டர் தான் பிறப்பிக்கப்படுது. அதுதான் எனக்கு தெரியாது. நாங்க எனக்கு பிரச்சாரம் பேச தெரியாத, மேடை சொற்பொழிவு நிகழ்த்த தெரியாத, மக்களுக்கு விளக்கமா எடுத்து சொல்ற அந்த மாதிரி நான் ட்ரைனிங் எதுவும் எடுத்தவன் இல்லையே. அந்த மாதிரியான விஷயம் தான் மாணவி காரி என்று சொல்றாங்க. எனக்கு தெரியாது சொன்னதையே திருப்பி சொல்ல தெரியாது என்ற அர்த்தத்தில் சொல்லவே இல்லை. அப்ப இக்ரா என்ற வசனத்திலிருந்து என்ன வழங்குது என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்கிற அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்து எதை பிரச்சாரம் செய்யணுமோ அதை நான் இங்க போட்டுருவேன், நான் இங்க போடுவேன், அவ்வளவுதான். அதே மாதிரி அடுத்து அடுத்து இரண்டாவது வந்த வகை எது? யா அய்யுஹல் முத்தஸிர், போத்தி கொண்டிருப்பவரே, கும் எழுவீராக, வந்து எச்சரிப்பீராக. என்ன எச்சரிப்பாருன்னா எச்ச உலகம் வருது, என்ன எச்சரிப்பாரு? அதாவது எச்சரிப்பீராகனா அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்றும், சொர்க்கம் இருக்கிறது என்றும், நரகம் இருக்கிறது என்றும் அப்படின்லாம் ஏதாவது இருக்குதா? எச்சரிப்பீராக. இவரோட எச்சரிக்கை ஆரம்பிச்சார் போய். என்னத்தை எச்சரிப்பீராக? ஒண்ணுமே விஷயம் இல்லை. நீங்க எடுத்து பாருங்களேன் முத்தசிர. இதுக்கு அடுத்தபடியா வந்த இரண்டாவது சூரா என்னன்னு கேட்டா, யா அய்யுஹல் முத்தஸிர், போர்த்தி கொண்டிருப்பவரே, கும் எழுவீராக, அன்வீர் எச்சரிப்பீராக, ஒரு ரப்பக்க கப்பீர் உமது இறைவனை பெருமைப்படுத்துவீராக, ஒரு தியாபக தஹீர் உமது ஆடையை நீ வந்து தூய்மைப்படுத்துவீராக. இதுதான் அந்த வசனம். இதுல எச்சரிப்பீராக மட்டும்தான் இருக்கு. என்னத்தை எச்சரிக்கிறது? பொண்ணு உருவம் எச்சரிக்கிறதா? தொலைச்சு போடும் பல்ல உடப்பண்ண எச்சரிக்கிறதா? என்ன எச்சரிக்கிறது? சொல்லப்படல, வேதத்தில் சொல்லப்படவில்லை, போடப்பட்டு. என்ன எச்சரிக்கை என்பது அவருடைய இதயத்தில் போடப்பட்டது. அதை எச்சரித்தார். அல்லாஹ் ஒரு கட்டளையை போடுறான்னா அது செய்யற மாதிரி இருக்கணும்லங்க. எச்சரிப்பீராக சொல்லிட்டு என்னத்தை எச்சரிப்பீராகங்கிறது சொல்லப்படலைன்னா என்ன அர்த்தம்? அப்படி அல்லாஹ் விடமாட்டான். எச்சரிப்பீராக ஆர்டர் பண்ணுவான், எச்சரிக்கிற மெசேஜ் இங்க வரும். அது வாட்டுக்கு நீர் ஊற்று மாதிரி பொங்கி வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹ் போய்கிட்டே இருப்பான். அவங்க வாட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு மக்கள்கிட்ட போய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சொல்ல வேண்டிய விஷயத்தை எல்லாம் ஆகிறத சொல்லுவாங்க, சொர்க்கத்தை சொல்லுவாங்க, நரகத்தை சொல்லுவாங்க, மீசானை சொல்லுவாங்க, ஹிசாபை சொல்லுவாங்க, அந்த பாலத்தை பத்தி சொல்லுவாங்க, அங்க உள்ள கொழுந்து விட்டு இருக்கிற நெருப்பை பத்தி பேசுவாங்க. இதெல்லாமே சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் அந்த இருக்கிற எச்சரிக்கை செய்வீராக உள்ளே எல்லாம் அடங்கி போச்சு. அல்லாஹ் சொன்ன எச்சரிக்கை மட்டும் தான் சொன்னான். அப்ப இது மாதிரி ஆரம்ப காலத்தில் வந்த வகையில எல்லாம் மெசேஜ் ஒண்ணுமே இல்லை, உத்தரவு தான் வருகிறது தவிர மெசேஜ் இல்லை. அப்ப மெசேஜ் இல்லாம இதையே இக்ர இக்ரன்னு சொன்னாங்க மக்கள்கிட்ட போய், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் ஹலக், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் ஹலக்னு அவனுக்கு என்ன வழங்கி இருக்கு? இதே அப்படி சொன்னாங்க இல்ல. அப்ப இதை வழங்கிக் கொள்ள வேண்டும். இதையும் நம்ம பார்த்துக் கொள்கிறோம். அப்ப இறை தூதரா வர்றவர்களுக்கு வந்து பிரச்சாரம் செய்வதற்கான ஆர்டர் பிறப்பிக்கப்படும். ஆர்டர் பிறப்பிச்ச பிறகு அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதை பார்க்கிறோம். வேதம் கொடுக்கிறது வேதத்துக்கு முன்னாடி. அது மாதிரி இதே மாதிரி தொடர்ல நீங்க மூசா நபியுடைய வரலாறு எடுத்துக்கலாம். மூசா நபி அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அல்லாஹ் வேதம் கொடுத்தான். எப்ப வேதம் கொடுத்தான்? பலகையில எழுதி கொடுத்தான்லாம் வருதுல. நாற்பது நாள் இதுவாதுனா மூசா அர்பஈன லைலா, மூசாவுக்கு நாற்பது நாட்கள் வாக்களித்தோம். அவர் நாற்பது நாள் வந்து வந்தாரு. வந்தவங்க நம்ம வேதத்தை கொடுத்தோம், எழுதி கொடுத்தோம், அதுல எல்லாத்தையும் தஃசீல் குல்லி செய்யும், அதுல எல்லாத்துக்குமே தெளிவுபடுத்தி இருந்தோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது எப்ப கொடுத்தான்? இந்த வேதத்தை எல்லாம் எப்ப கொடுத்தான்?
எப்ப கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியுமா? எப்ப கொடுத்தான்னு கேட்டா, ஃபிரௌன்லாம் அழிக்கப்பட்ட பிறகு, இந்த மக்கள் காப்பாற்றப்பட்ட பிறகு இவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான். ஃபிரௌன் அழிக்கப்படுற வரைக்கும் எதை வச்சு பிரச்சாரம் பண்ணாருன்னு புக்கு இல்லையே, வேதமே எப்ப கொடுக்கப்படுது? கொள்கை. அவர் வாட்டு பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கார் மூசா நபி. பிரச்சாரம் பண்ணி அடி வாங்கி உத வாங்கி பல கஷ்டங்களுக்கு ஆளாகி எதிரிகள் கொல்லப்படுற காலம் வரைக்கும் மெசேஜ் வந்து இப்படித்தான் போட்டுட்டு இருந்தான். வேதம் வேதமாக அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. மூசா நபியுடைய இதயத்தில் போட்டான். ஒரே ஒரு தடவை நேரம் கூப்பிட்டு பேசுறான் அல்லாஹ். ஒரே ஒரு தடவை ஸ்டார்டிங்ல பேசுறாங்க நேரடியா, கையில என்ன வச்சுக்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க ரெண்டு பேரும் போங்க, ஃபிரௌன்ட்ட போங்க, ஃபிரௌன் நீங்க போனீங்க இன்னஹு தகா, அவன் வந்து அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். குல் ஹல்லக்க அலா அகதியக்க, நான் உனக்கு நேர்வழி காட்டட்டுமா என்று போய் கேளுங்க. இப்படி எல்லாம் அல்லாஹ் சொல்லி அனுப்புனான, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு எல்லாமே இவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா வேதம் இல்லை. வேதம் எப்ப கொடுக்கப்படுது? அது ரொம்ப நீண்ட நெடுங்காலம். ஒரு சமுதாயத்துக்கு பிரச்சாரம் பண்ணி அந்த சமுதாயம் எல்லாம் அழிக்கப்படுவது என்பதற்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமாக ஆகணும். அவ்வளவு காலம் வரைக்கும் மூசா நபி பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கிறாரு. அதுக்கு பிந்தி காப்பாற்றப்பட்ட பிறகுதான் அந்த மூசா நபி தூர்மலைக்கு போனார்கள் என்பதற்கு அந்த Quran தோரணையிலே உங்களுக்கு வழங்கும். சம்பவ வரிசையாக சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு வழங்கும் காப்பாற்றப்பட்டவன செஞ்சது. அப்ப இது என்ன வழங்குதுன்னு கேட்டா, வேதம் மட்டுமல்ல, வேதமாக இல்லாமல் அவங்களுடைய இதயங்களை வல்ல கண்ட்ரோல் எடுத்துக்கிறான். இறை தூதர்கள் என்று சொன்னா மெசேஜ்கள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். அப்படி எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதையும் நம்ம விளங்கிக்கிறோம். இது போக இன்னும் தெளிவா சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அனுப்புனதை பத்தி அல்லாஹ் பேசும் பொழுது, லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இது உங்களுக்கு அடிக்கடி மீலாது மேடைகள்ல பல பயான்கள்ல கேட்ட ஆயத்து தான். இப்ப அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அழகான உஸ்வா முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்றான். இந்த முன்மாதிரிங்கிற சொல்லு இருக்கு பாருங்க, இதுவே ரொம்ப அர்த்தபுஷ்டியான சொல்லு. Tamil லையும் சரி அரபிலையும் சரி. முன்மாதிரி என்ன தெரியுமா? நான் சொல்வதை நீங்கள் கேட்டு நடந்தால் அதுக்கு பேர் முன்மாதிரி அல்ல. முன்மாதிரி என்றால் ஒருவருடைய நடவடிக்கைகளை பார்த்து ஃபாலோ பண்றது இருக்க, அதுக்கு பேர் தான் முன்மாதிரி. அதாவது அவரை அவர் கே அவர் சொல்றதை கேட்டு நடங்கண்டா கூட நீங்க என்ன பண்ணிடலாம், அவர் Quran ஐ சொன்னார் கேட்டு நடக்க சொல்றோம் அப்படின்றலாம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா உஸ்வாங்கிற வார்த்தையை சொல்றான். உஸ்வாண்டா என்ன அர்த்தம்? ஒருவர் அப்படி அவரை பார்க்கணும், அவர் என்னவெல்லாம் செய்யறாரோ அதெல்லாம் நம்மளும் செய்யறது. அவர் என்ன மாதிரி எல்லாம் நமக்கு நடந்து காட்டுறாரோ அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் என்னது? உஸ்வத்துங்கிறது. நபிகள் நாயகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன சொல்றான்னு கேட்டா, அவர் கட்டுப்படுங்க என்று சொல்றான், அவர் சொல்ல கேளுங்க என்று சொல்றான். அது வேற வேற வசனங்கள்ல. இந்த வசனத்துல முப்பத்தி மூணாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்னாவது வசனத்துல என்ன சொல்றான் அல்லாஹ்னு கேட்டா, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அழகான முன்மாதிரி இருக்கிறது, மாடல் இருக்கிறது.
அவரை நீங்க மாடலா வைத்துக் கொண்டு உங்களுடைய காரியங்களை செயல்படுத்துங்க, அவரை பார்த்து பார்த்து செய்யுங்கன்னு அர்த்தம். முன்மாதிரி அர்த்தம், அவரை பார்த்து பார்த்து நீங்க நடங்கன்னு அர்த்தம். அப்ப இதுல என்ன விளங்குது? புஸ்தகத்தை கொண்டாந்து தர்றவர் தான் தர்றாருன்னு சொன்னா அவரை யாரும் முன்மாதிரி சொல்ல மாட்டாங்க. இப்ப நான் வந்து ரொம்ப அழகான அறிவுரைகள்லாம் எழுதி உங்களுக்கு வந்து ஒரு ஆள்கிட்ட கொடுத்து விடுறேன். அவர் வந்து Islam ஏ இல்லாதவர் வச்சுக்கிடுவோம், Islam ஏ இல்ல, அதை தபால்ல போட்டு விடுறேன்னு ஒரு போஸ்ட்மேன் கொண்டு வர்றாரு. இந்த போஸ்ட்மேன் வந்து இதுக்கு முன்மாதிரி சொல்லுவீங்களா? அழகான செய்தி, இதுக்கெல்லாம் இந்த போஸ்ட்மேன் முன்மாதிரியா இருந்தாரு, அவருக்கு என்னன்னு தெரியாது, கொண்டா கொடுத்துட்டு போயிருவாரு. முன்மாதிரி எப்ப சொல்லுவோம்? முன்மாதிரி என்று சொன்னா அகீமு சலாத்துன்னு எல்லாம் சொல்லுவானா, அவர் சொல்லுவாரு, சொல்லு காட்டுவாரு, குனியறது எப்படி எல்லாம் அதை பார்க்கணும். நம்ம பார்த்துட்டு நம்மளும் செய்வோம். அதான முன்மாதிரிங்கிறது. சாப்பிடுறது பருகிறதா, சாப்பிடுற முறையா, எப்படி உட்காரணும், எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், என்னென்னத்தை சாப்பிடணும், என்னென்னத்தை சாப்பிடக்கூடாது, இதுகளை எல்லாம் செஞ்சு காட்டுவார் பாருங்க, அதான் முன்மாதிரிங்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முந்தைய நபிமார்களையும் இதே மாதிரியான முன்மாதிரின்னு சொல்லி காட்டுறான். இப்ராஹிம் நபியை கூட அல்லாஹ் நமக்கு முன்மாதிரிங்கிறான். இப்ராஹிம் நபியிடத்தில் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தை தவிர, அல்லாஹ் சொல்றானா இல்லையா, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தவிர பாக்கி எல்லாத்திலையும் இப்ராஹிம் நபி இடத்துல முன்மாதிரி இருக்கிறது. அந்த ஒரே ஒரு விஷயம் என்ன? அவர் வந்து எங்க வாப்பாவுக்கு பாவ மன்னிப்பு கேட்பேன் பாவ மன்னிப்பு கேட்பாரு. அவர் வந்து சிறுக்கு வச்சிருந்து கேட்டிருக்க கூடாது. அப்ப இல்லா கவுல இப்ராஹிம் வரும். இப்ராஹிம் சொன்னதை தவிர அந்த ஒரு சொல்ல தவிர மற்ற எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு வந்து உஸ்வத்துன் ஹசனா இருக்குது, அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அப்ப முன்மாதிரி முன்மாதிரிக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, ஒருவர் நடக்கிறதை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணுவது. அதுல இருந்து என்ன விளங்குது? செயல் விளக்கம் அவர் தருவார்னு அர்த்தம். புஸ்தகத்தை மட்டும் தர மாட்டாரு, சொல்ற விஷயங்களுக்கெல்லாம் செயல் ரீதியான விளக்கத்தை அவர் தருவாரு. அந்த விளக்கத்தை பார்த்து நீங்க நடங்க. செயல் விளக்கம் நல்லா விளங்கிக்கணும், செய்முறை விளக்கம் செஞ்சு காட்டுவாரு. அப்ப இறை தூதருடைய வேலை முன்மாதிரியா நடந்து காட்டுறது. அதாவது இன்னும் சொல்ல போனா, ஒரு தூது செய்தி அவன் நம்புறதுக்கே எப்படி இருக்கணும் தெரியுமா? சொன்னதை நடைமுறைப்படுத்திக்காரங்க நம்புவாங்க. சொன்னதுக்கு மாத்தமா இருந்தாருன்னா நம்புவாங்க. அவன் சொல்றதை செஞ்சு காட்டுவாரு. நான் செஞ்சு நானும் உன்னை மனுஷன் தானே, செஞ்சு காட்டுறேன், நீ செய்ய அப்படிங்கிறதுக்காக தான் அந்த முன்மாதிரி நபிமார்கள் அனுப்பி வைக்கிறான். இதையும் நம்ம விளங்கிக்கிறோம். இப்படியாக பல இந்த மாதிரி பொதுவான கருத்துக்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாவிடமிருந்து வந்த தூதர்கள் செய்திகளையும் வாங்கினாங்க, செய்திகளை வாங்கியதுக்கு விளக்கமும் கொடுத்தார்கள் என்பதை ஒரு பொதுவாக மூடலாக தெரிந்து கொள்கிறோம். மூடலா தெரிகிறது இல்லாம அப்படி நடந்து இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட குறிப்பிட்ட சில சட்டங்களை கூட நம்ம சான்றுகளாக எடுத்துக்காட்ட முடியும். அதாவது Quran ல இல்லாம.